வணக்கம். கருட புராணம் பகுதியில் ஐம்பத்தி ஓராவது பகுதி தான் பார்க்க போகிறோம். நூறு பிறவிகள் பிறப்பெடுக்கக்கூடியவங்க யார் யார் அப்படிங்கிறதையும், பிசாசாக பிறக்கக்கூடியவங்க யார் அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். அற்ப சுகத்தை அளிக்கக்கூடிய பணத்துக்காக தனக்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாதவங்களை கொலை செய்யக்கூடியவங்க நூறு பிறவிகள் பூனையாகவும் நரியாகவும் கரடியாகவும் செந்நாயாகவும் மற்றும் அரணையாகவும் பிறப்பெடுப்பாங்க. பிசாசா பிறக்கக்கூடியவங்க பொய்யான ஆன்மீக சிந்தனை கொண்டவராக உருவம் தரித்து ஆசிரமம் அமைத்து வாழ்கிறவங்க நல்ல முறையில் வாழ்பவனோட மனைவி மீது இச்சை கொண்டு அவங்களுடன் கூடியவர்கள் இறந்தது பிற்பாடு மோட்ச நிலைக்கும் செல்ல முடியாமல் பிறவியும் எடுக்க முடியாமல் அலைந்து திரிந்து கொண்டே இருக்கக்கூடிய பிசாசா மாறுவாங்க. செய்கிற பாவத்தின் அளவுக்கு ஏற்ப அலைந்து கொண்டிருக்கும் காலமும் இருக்கும். வனங்களில் பல்வேறு பூக்களில் இருந்து தேனை சேகரித்து தேன் கூட்டினை அமைத்திருக்கும் தேனீக்களை கொன்று தேன் எடுக்கிறவங்க பல பிறவிகளில் தேனியாக பிறப்பாங்க. மேலும் செய்த பாவத்தின் காரணமாக தேனியாக மட்டும் இல்லாமல் ஈயாகவும் பிறப்பாங்க. சாஸ்திரங்களையும் வேதங்களையும் பூஜை புனஸ்காரங்களையும் இகழ்ந்து பேசக்கூடியவங்க இறந்ததுக்கு பிற்பாடு யானையாக பிறப்பாங்க. அவ்விதம் பிறப்பெடுத்த யானைகள் மனிதர்களிடம் பிடிபட்டு துன்பத்தை அனுபவிக்கும். சிறிதளவு ஏதேனும் புண்ணியம் செய்திருந்தால் திருத்தலங்களில் சேவை செய்யக்கூடிய யானையாக பிறக்கும் பாக்கியம் கிடைக்கும். வைதரணி நதியில தண்டனைகளை அனுபவிக்கக்கூடியவங்க. நோயாளியாக பிறப்பெடுக்கக்கூடியவங்க யாருன்னா, கால்நடை பிராணிகளை கொடூரமான முறையில் சித்திரவதை செஞ்சு அந்த பிராணிகள் அனுபவிக்கும் துன்பத்தை கண்டு இன்பம் அடையக்கூடிய பகுத்தறிவாளன் அடுத்து எடுக்கும் பிறப்புகளில் கொடூரமான நோய் தாக்குதலுடைய உடல் அமைப்பை கொண்ட பிறப்பாக பிறந்து பிறவி முழுவதும் ஏன் இப்படி ஒரு பிறப்பினை எடுத்தோம் அப்படின்னு துன்பப்படுற அளவுக்கு அவங்களோட பிறப்பு அமையும். மற்றவங்களுடன் இருக்கக்கூடிய ஆடைகளின் மீது ஆசை கொண்டு அதை திருட வேண்டும் என்ற எண்ணத்தால் ஆடை வியாபாரிகள் அசந்து இருக்கும் சமயத்தில் அபகரிக்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்த பிறப்புகளில் உடும்பாக பிறப்பாங்க. மானி மனிதர்களின் சிந்தித்து செயல்படும் தன்மையை இழக்கச் செய்யக்கூடிய போதைப் பொருட்களை எந்த இடத்திலும் யார் பார்த்தாலும் உண்ணக்கூடிய மனிதன் நாயாக பிறப்பான்.
தன்னை நம்பி வந்த மனைவியை விடுத்து பல ஸ்திரீகளுடன் சேர்ந்து வாழ்ந்தவங்க இந்த உலகத்தில் தண்டனை கிடைக்காம தப்பித்து வந்து சுகமாக இருந்திருந்தாலும் அடுத்தடுத்த பிறப்புகளில் ஈன தொழில்களை செய்யக்கூடியவங்களாக பிறப்பெடுப்பாங்க. பொருள் செல்வங்கள் நல்லா இருந்தும் அதை நல்ல முறையில் செலவு செய்யாமல் யாருக்கும் கொடுக்க மனசும் இல்லாமல் தான் மட் தான் மட்டுமே வைத்துக்கொண்டு எந்த விதமான செலவுகளையும் ஏன் அத்தியாவசிய செலவுகளையும் செய்யாமல் கஞ்சத்தனமாக வாழக்கூடியவங்க மறுபிறவியில் வறுமையில் வாழக்கூடிய குடும்பத்தில் பிறந்து துன்பத்தை அனுபவிப்பாங்க.